கடமையும் கண்ணியமும் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு வருடம், இந்த முழு வருடத்துல என்னென்ன அற்புதங்கள் நடக்க போகுதுன்னு பார்ப்போம். குறிப்பா உங்க ராசிக்கு 7ஆம் இடத்துல சனி பகவான் வரார். இது கண்டகச்சனியாக வேலை செய்ய போறார். அதோட உங்க ராசியில் இருந்த கேது பகவான் விலகுவது மிகுந்த யோகம். 9ஆம் இடத்தில் சில மாதங்கள் இருந்து சுப பலனை கொடுத்துட்டு இருக்கிற குருபகவான் 10க்கு பயணிக்க போறார். இப்ப என்னென்ன விஷயம் நடக்குதுன்னு பார்ப்போம். குறிப்பா குடும்பஸ்தானத்துல எப்படி இருக்கு, வருமானம் எப்படி போக போகுது, திருமணம் என்ற ஒரு தகவல்கள் என்னென்ன, குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ரொம்ப முக்கியம், மாணவர்களுக்கு படிப்பு, இந்த விஷயத்துல ஒரு சில விஷயங்கள் நடக்க போகுதுங்க, அதை பத்தி பார்த்துருவோம். சொத்து சுகங்கள் நீங்க எதிர்பார்க்குறீங்களோ இல்லையோ, அதுல ஒரு விஷயம் நடக்க போகுது. இதை பத்தி தெள்ள தெளிவா பார்ப்போம். முதல்ல அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த சேனல்ல நிறைய ஜோதிடர்கள் எங்களை மாதிரி பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. பயனுள்ள தகவல் நிறைய இருக்கு, பார்ப்போம். முதல்ல இந்த வருடத்துல நான் முக்கியமாக ஃபர்ஸ்ட் பேச போறது சொத்து சம்பந்தப்பட்டது, இடம், வீடு, வண்டி, வாகனம்ங்க. ஏன் இந்த கன்னிராசிக்கு பார்க்குறேன்னா, 7இல் இருக்கிற சனி பகவான் தன் 10ஆம் பார்வையாக 4ஆம் வீட்டை பார்க்கிறார். இது மட்டுமா, குரு பகவான் பார்த்தீங்கன்னா 4ஆம் இடத்துக்கு தன் 7ஆம் பார்வையாக பார்வை செலுத்துகிறார். இப்போ இது ரெண்டு விஷயம் நடக்கும் பொழுது ஒரு சம்பவம் நிகழப்போகுது. அதற்கு இன்னொரு விஷயமா 4க்கு திரிகோணத்தில் கேது பகவான் வேற பயணிக்கிறார். இப்போ இத்தனை விஷயம் நடக்குது இல்லையா, அதுல தெள்ள தெளிவா ஒரு விஷயத்தை சொல்றார். 4ங்கிறது இடம், வீடு, சொத்து, வண்டி, வாகனம். அப்ப இந்த நேரத்துல ஆல்ரெடி வீடு கட்டி தடப்பட்டவங்க கட்டக்கூடிய அம்சம் இருக்கு. புதுசா இருக்கிறவங்க கட்டவோ வாங்கவோ ஒரு வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் கிளவரா பயன்படுத்தினீங்கன்னா இந்த இடம் ஏதோ சொத்து வாங்கிக்கலாம். ஒரு வண்டி வாகனம் இருக்கு. பொதுவாக வண்டியை கரெக்டாக சர்வீஸ் விட்டு கரெக்டாக எடுத்து மெயின்டைன் பண்ணிக்கணும். இந்த நேரத்தில் ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டியோ ஒரு புது வண்டியோ வாங்க வேண்டிய காலகட்டம். இது எல்லாமே இந்த வருடத்தில் பண்ணிக்கணும். இந்த 2.5 வருஷத்தில் நீங்கள் என்னென்ன பண்ணிக்கிறீங்களோ இதெல்லாம் வளர்ச்சிங்க. இதற்கு அப்புறம் அந்த 2.5 வருஷத்துல குரு பகவான் ஒரு வருஷத்துல சாதகமாக இருக்கார். அதற்கப்புறம் அஷ்டம சனி போயிடுவார். இவ்வளோ வேகம் செய்ய முடியாது. ரைட். அப்போ இடம், வீடு, சொத்து இதை பாருங்க. உடல் உபாதைகள்லேருந்து மீண்டு வர காலகட்டம் வேற. குறிப்பா இந்த கன்னிராசிக்கு பார்த்தீங்கன்னா தலை, ஒற்றை தலைவலி பிரச்சனை, மூட்டு வலி சம்பந்தப்பட்டது, இதான் வயசு எந்த வித்தியாசம் இருந்தாலும் இது வந்திருக்குது. தோல் சம்பந்தப்பட்ட ஸ்கின் அலர்ஜி, இது மாறி மாறி. அப்ப இதெல்லாம் சரியாகிற காலகட்டம். ரைட். இப்ப நம்ம நேரம் முதல்ல திருமணத்துக்கு போறேன். இத்தனை நாளாக 7ஆம் இடத்தில் இருந்த ராகு பகவான் திருமணத்தை கொஞ்சம் தடை செஞ்சுக்கிட்டே இருந்தார்.
குரு பார்வை இப்பொழுது இருக்கு. மே வரைக்கும் திருமண யோகமாக இருக்கு. நான் நிறைய வீடியோன்னு சொல்லியிருக்கேன், அதே மாதிரி சொல்கிறேன். இந்த நேரத்தில் திருமண தடையாக இருந்தால் ராகுக்கு எது பரிகாரம் செய்து செய்யுங்க. ஜாதக ரீதியாக இல்லைன்னா கூட பரவாயில்ல. ஏன்னா சந்திரனுக்கு 7ல கேது ராகு கேது தொடர்பு வரும் பொழுது ராகு கேது பரிகாரம் செய்யணும். அப்போ ராகு பகவான் இருக்கிறனால அந்த பரிகாரம் செஞ்சுட்டு செய்யும் பொழுது தடைகள் விலக வாய்ப்புண்டு. இது முக்கியம். இப்போ இது இல்லா மற்றவங்களுக்கு இருக்கு இல்லைங்கிறது ரெண்டாவது பட்சம். இது செஞ்சு பாருங்க, செஞ்சுட்டு பண்ணுங்க. குறிப்பாக வேலைக்கு செல்லும் மனைவி வர வாய்ப்புண்டு. இப்போ ஆணாக இருந்தால் மனைவி வேலைக்கு செல்லும் மனைவி, இதே பெண்ணாக இருக்கிறவங்க வேலைக்கு செல்லும் கணவர் ஆல்ரெடி தெரிந்த ஒரு வரனாக இருக்க வாய்ப்புண்டு. குறிப்பாக இந்த நேரத்தில் காதல் சம்பந்தப்பட்ட திருமணம், உறவில் திருமணங்கள் வெற்றியை கொடுக்கும். இந்த நேரத்தில் சொந்தத்திலேயே கல்யாணம் பண்ணுறது, உறவுல திருமணம் பண்ணுறது, இந்த மாதிரி அம்சங்கள் இருக்கும். ஆல்ரெடி பார்த்து திருமணத்தை நின்னவங்களுக்கு திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புண்டு. அப்போ ஏதோ ஒரு வகையில் திருமணம்ங்கிறது உறுதியாக போகுது. அப்போ திருமணத்துக்கு தடை விலகுது. ஒரு சிலருக்கு இரண்டாவது திருமணம் பற்றி நிறைய கேள்விகள் வரும் பொதுவாகவே. நான் கன்னிராசிக்கு கொஞ்சம் காலகட்டமாக அப்படி ஒரு மனக்கசப்புகள் ஏற்பட்டு இரண்டாவது திருமணம் எதிர்பார்த்துட்டு இருக்கேன், அவங்களுக்கும் திருமண வாய்ப்புகள் உண்டு, அதில் வளர்ச்சி வெற்றி உண்டு. ரைட். இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா சொத்து சுகங்கள் பற்றி பேசுகிற மாதிரி அதே இது வீட்டிலே பிஸ்னஸ், இந்த ஆல்ரெடி வீடு இருக்குது, அதில் வச்சு ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு ஒரு சிலருக்கு எண்ணம் வந்துட்டு இருக்கு. இப்போ பிஸ்னஸ் செய்யலாமா? உறுதியாக செய்யலாம். கூட்டு சம்மந்தப்பட்டது டெம்பரவரி கூட்டாக இருக்கும், கூட்டு செய்யலாம். டெம்பரவரி கூட்டாக போட்டு பிஸ்னஸ் செய்யுங்க. முதல்ல உங்கள் வீட்டில் வச்சு ஆரம்பிங்க, போக போக டெவலப் பண்ணணும். இப்போ எடுத்தோடனே பெரிய நிர்வாகம், பெரிய முதலீடு தேவையற்றது. இந்த ஒரு வருடம் வெயிட் பண்ணணும். குரு உங்கள் ராசிக்கு 11க்கு வாரம் வரணும். அப்போ வீட்டில் வச்சே தொழிலை தொடங்குறது. ஆல்ரெடி தொழில் ஒரு கடையில் வச்சுருக்கோம், ஒரு ஸ்தாபனத்தில் இருக்குது. இப்போ எப்படின்னா ஆஃபர் ரேட் போட வேண்டிய காலகட்டம். 7ல் சனி பகவான் வரும் பொழுது 7இல் நமக்கு வர கிளைண்ட் இன்னைக்கு போதிய பொருளாதாரம் இல்லைன்னு அர்த்தம். அப்போ ஒரு 100 ரூபா ஒரு பொருள் இருக்குன்னா அதை ஒரு 95 ரூபாய்க்கு 5 ரூபா கம்மி பண்ணி ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். அப்போ ஆஃபர் ரேட்டில் கொடுக்கும் பொழுது ஆட்கள் நம்பர் ஆஃப் பீப்புள் அதிகப்படுத்திக்கணும். ஒருத்தட்ட சம்பாதிக்கலாம், நம்பர் ஆஃப் பீப்புள் அதிகப்படுத்தி பண்ணால் உங்களுக்கு சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தி. இதை செஞ்சு பாருங்களேன், மிகுந்த யோகத்தை கொடுக்கும். அப்போ இந்த நேரத்தில் குவான்டிட்டி இன்க்ரீஸ் பண்ணணும், ஒரு ஆளை வச்சு வாங்கக்கூடாது. இப்போ மாணவர்களுக்கு கல்வி சம்மந்தப்பட்டதில் வளர்ச்சி உண்டு. டியூஷன் கம்பல்சரி போகணும், எக்ஸ்ட்ரா கோச்சிங் கிளாஸஸ் தேவைப்படுது. ஆன்லைனில் படிக்க வேண்டிய யோகம். ஆன்லைனில் கொஞ்சம் நிறையா ப்ரிப்பேர் பண்ணணும், எழுதி எழுதி படிக்கணுங்க. நான் சனி 4ஆம் வீட்டுக்கு தொடர்பு பெற்று விட்டால் எழுதி படித்தால் வெற்றி, எழுதாமல் இருந்தால் அந்த அளவுக்கு மார்க் வர வாய்ப்பு இல்லை. அப்போ எழுதி எழுதி பார்க்கும்போது வளர்ச்சியை கொடுக்கும். இப்போ பிஸ்னஸ் பற்றி பேசியாச்சு. ஜாபுக்கு போகிறவங்களுக்கு பற்றி பேசுவோம். உங்கள் 6ஆம் அதிபதி 7ல் போகும்போது என்ன நடக்கும்னா, வேலை செய்யும் இடத்தில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு.
வேறு மாநிலம் வெளியூர் செல்ல வாய்ப்புண்டு. தொலைதூர பயணங்கள் உண்டு. அந்த இது ஒர்க் பண்ணுற இடத்துல ஜாயிண்டாக ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யுங்க அப்படின்னு வரும். இப்போ இதில் என்ன ஒரே ஒரு விஷயம்னா, ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யுங்கன்னு சொல்லும் பொழுது அங்கீகாரம் யாருக்குன்னு ஒரு கேள்வி வரும். அதில் கவனமாக இருக்கணும். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செய்யும்போது நீங்கள் உங்கள் பார்ட் என்ன, அவங்க பார்ட் என்ன அப்படின்னு செஞ்சுக்கணும். அதில் பார்க்கணும். இதில் குறிப்பாக அரசியல் சம்மந்தப்பட்டவங்க, சினிமா துறையில் இருக்கிறவங்க, ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டவங்க, கம்ப்யூட்டர் துறை சார்ந்தவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக வேகப்படுத்தணும் உங்கள் சைடு ஆக்ஷனை. இன்னொன்று, இந்த டெய்லரிங் துறையில் இருக்கிறவங்க கவனமாக புது புது மிஷின்கள் வாங்குறதோ மோட்டார் வாங்கினவங்களோ வாங்கி பயன்படுத்த வேண்டிய கால சூழ்நிலை. இப்போ இந்த மாதிரி ஜாபுக்கு போகிறவங்க கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டியது உண்டு, கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது. இப்போ பணத்தை சேமிக்கிறது ரொம்ப முக்கியமான காலகட்டம். 10ல் குரு பகவான் 2, 4, 6. இப்போ என்ன வர 2 நாள் கையில் இருக்கிற பணத்தை கொஞ்சம் செலவு பண்ணி இடம் வீட பராமரிப்பு செலவு வருது. லோன் போட்டால் கிடைக்கக்கூடிய அம்சம் உண்டு. கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டதில் ஆதாயம் உண்டு. இப்போ தான் கவர்மெண்ட்டில் வீடு கட்டுறது, கவர்மெண்ட் திட்டத்தில் லோன் போடுறது, பிஸ்னஸுக்கு லோன் போட்டு பண்ணுறது, டேக்ஸ் எக்ஸம்ஷன் கேட்கறது, இது மாதிரி திட்டங்கள் நடக்கும். இப்போ 12ல் கேது பகவான் பயணிக்கும் பொழுது அதற்கு எந்த கிரகங்கள் பார்வையும் இல்லை, தடையும் இல்லை. முக்கிய பெரிய கிரகங்களை பற்றி பேசுவோம். அப்போ இந்த நேரத்தில் என்னென்னா சித்தர் வழிபாடு, இந்த மாதிரி கோயில்கள் அடிக்கடி சென்று வரணும். நடந்து செல்லும் பொழுது, அதாவது நடைபாதை செல்வது நல்லது. சிவ வழிபாடு செய்கிறவங்களுக்கு அன்னதானம் கொடுப்பது, இதெல்லாம் ரொம்ப வளர்ச்சியை கொடுக்கும். இதெல்லாம் எந்த ஒரு தோஷங்கள் இருந்தாலும் விலகக்கூடிய அம்சம் உண்டு. பொதுவாக திதி கொடுக்க, சனி உங்கள் ராசியை பார்த்துட்டா திதி கொடுத்தால் வளர்ச்சி. சனிங்கிறது முன்னோர்களையும் குறிக்கும். திதி கொடுப்பது முக்கியம். திதி கொடுத்தால் வளர்ச்சி, வெற்றி உண்டு. சரி, பூர்வீக ரீதியான சொத்து பத்துக்கள் சம்பந்தப்பட்டது இப்போது பேச சாத்தியக்கூறுகள் அல்ல. ஆல்ரெடி ஏதோ ஒரு வம்பு வழக்குகள் தான், அதை ஃபைனலைஸ் பண்ணுற வேலையை மட்டும் பார்க்கணும். உங்கள் மனைவி பெயரில் சொத்து வாங்க, அதாவது உங்கள் பார்ட்னர் ஆனாக இருந்தால் மனைவி பெயரில் சொத்து வாங்க உண்டு. இல்லை உங்கள் மனைவியின் ஊரில் சொத்து அமையும். இதெல்லாம் இப்போ ப்ராசஸ் பண்ணணும். ரைட். குறிப்பாக கையெழுத்து போடுறது, செக்லிஃப் சம்மந்தப்பட்டதில் இன்னும் கொஞ்சம் கவனமாய்க்கணுங்க. இஎம்ஐ டிரான்சாக்ஷன், ஏன்னா 3, 8 தொடர்பு, கையெழுத்து போடுறதா சம்மந்தப்பட்டதாக இருக்கலாம், செக்லீஃப் கொடுக்கறது பொதுவாகவே கவனமாக இருக்கணும். மொபைல் ஃபோனை பத்திரமாக பாதுகாக்க வேண்டும். இந்த இடத்துல தான் மொபைல் ஃபோன் உங்கள்கிட்ட தான் ஓடிபி கேட்பாங்க, ஓடிபி கொடுங்க, பேங்க் பிரச்சனை, அதாவது ஸ்கேமர்ஸ் அதிகமாக வர வாய்ப்பு உண்டு, கவனமாக இருக்கணும். இதில் வயதானவங்க யாராவது கன்னிராசிக்காரங்களாக இருந்தால் அவங்க ஏதோ பிளாக் பண்ணி வச்சுக்கோங்க. கூகுள் பே இந்த மாதிரி ஃபோன்பே டிரான்சாக்ஷன் வைக்காமல் இருப்பது நல்லது. வச்சால் டெய்லி அந்த டிரான்சாக்ஷன் அக்கௌண்ட் இதை செக் பண்ணுற அமைப்பு உள்ளவங்களாக இருக்கணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இதை விட்டுட்டு போனதுக்கப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது, அதனால் கவனம். ரைட். உடல் உபாதைகள் பற்றி நிறைய நாள் பார்த்தீங்கன்னா உடல் உபாதைக்கு தலை சார்ந்ததுன்னு சொன்னேன் இல்லையா? இப்போ அந்த உடல் உபாதையெல்லாம் மாறுது. மருத்துவரையோ மருத்துவ முறையோ கொஞ்சம் மாற்ற வேண்டியது வேற இருக்குது. இன்னும் கொஞ்சம் கவனிங்க, இது வளர்ச்சியை கொடுக்கும். உங்கள் 11ஆம் அதிபதி பொதுவாக கன்னிராசிக்கு 11ஆம் அதிபதி ராசியில் இருக்கும்போதே ஒரு வளர்ச்சி, வெற்றி கிடைக்கும், ஏதோ ஒரு லாபம் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த இடத்த சனி பகவான் பார்க்கும்போது 11 சனி பகவான் சித்தப்பா மூத்த சகோதரர்கள் மூலம் ஆதாயம் உண்டு. அவங்க வகையில சொத்து சுகங்கள் இருந்தால் ஒரு ஃபைனலைஸ் ஆக வேண்டியதாக இருக்கு. இடம் தடம் சம்பந்தப்பட்டது வாய்ப்புண்டு. இப்போ இப்படி சொல்லிட்டே போகலாம். உயில் சொத்துக்கள் அமைய வாய்ப்புண்டு. சொத்துக்கள் ரீதியாக இப்படி சொல்லிட்டே போகணும். ரைட். அப்போ இத்தனை விஷயங்கள் இருக்கு. ஒரு சில விஷயங்கள் இருக்கு. அதுக்கு உண்டான பரிகாரம், கடவுள் வழிபாடு இதை சொல்றேன். அதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து பார்க்கணும்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்க. புதுசாக பார்க்குறவங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூடியூப் கண்டிப்பாக பயன்படும். நிறைய திறமையான அஸ்ட்ராலஜர்கள் இந்த மாதிரி பேசிட்டு இருக்காங்க. அப்போ ஜோதிட கருத்துக்கள் உங்களுக்கு ஒரு வழி நடத்தும் என்பது மாற்று கருத்து இல்லை. ரைட். இந்த நேரத்தில் நல்ல விஷயங்கள் அதிகப்படுத்தும், தீயவை குறைக்கும் என்ன கடவுள் வழிபாடு செஞ்சால் நல்லாயிருக்கும். முதல்ல முருகர் கோயில், அதுவும் திருச்செந்தூர் முருகர் கோயில் சென்று வருவது சிறப்பு ஃபர்ஸ்ட். ரெண்டாவது கஞ்சனூர் சுக்கிரன் ஸ்தலங்க அந்த இடம். சுக்கிரன், ஏன்னா உங்க ராசியில் தான் சுக்கிரன் நீச்சம் அடையுது. அப்ப உங்க ராசியில 2 9க்குரிய அவர் தான் கஞ்சனூர் அப்படின்னா சுக்கிரன் ஸ்தலத்துக்கு ஒரு முறை சென்று வாருங்க. இது ஒரு குபேர யோகம் ஏற்பட வாய்ப்புண்டுங்க. அது குறிப்பாக புதன்கிழமை அன்னைக்கு போய் பாருங்க. பொருளாதார ரீதியாக, குடும்ப ரீதியாக, பிஸ்னஸ் ரீதியாக அனைத்தும் டெவலப் பண்ணக்கூடிய அம்சம் இந்த காலகட்டத்தில். ஏன்னா சனி பார்க்குது இல்லையா, நட்பு கிரகம், இதில் தான் வளர்ச்சி அடையும். ஏன்னா குரு பார்க்கும்போது கொடுக்கலையே நம்ம, ஏன்னா அது தேவகுரு அசுரகுரு. இப்போ உங்களுக்கு வளர்ச்சி அடையும். இப்போ இந்த முறையில் சென்று ஒரு முறை பாருங்க, வெற்றி பெறும். குறிப்பாக என்னென்ன எண்கள் பயன்படுத்தணும் அப்படின்னா, குறிப்பாக 2ஆம் நம்பர், 5ஆம் நம்பர், 6ஆம் நம்பர், இதெல்லாம் யோகத்தை கொடுக்க வல்லது. குறிப்பாக திங்கள், புதன், வெள்ளி இந்த கிழமையும் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும் மாற்ற கருத்துல. வேற ஏதாவது கேள்விகள், சந்தேகங்கள் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்க, உறுதியாக பதில் கொடுக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.